அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல நவகிரகங்களில் முதன்மையான கிரகமான சூரிய பகவானுக்கு உரிய வழிபாட்டு ஸ்தலம் சூரியனார் கோவிலை பத்தின மிக முக்கியமான சுவாரஸ்ய தகவல்களும், பனிரெண்டு ராசிக்காரங்களும் எந்த தினத்துல எந்த நேரத்துல இந்த கோவிலுக்கு போகலாம், முறைப்படி எப்படி நவகிரகங்களை ஆர்டரா வணங்கணும், இந்த கோவில்ல என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கு, இந்த கோவிலுடைய அமைவிடம் எங்க இருக்கு, இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் இந்த வீடியோல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. நவக்கிரகங்கள் அனைத்தையும் ஒரே இடத்துல பார்க்கக்கூடியதும் நவக்கிரகமே மூலஸ்தானமா அமைஞ்ச கோவில் தான் இது. மற்ற நவக்கிரக ஸ்தலங்கள்ல பரிவார தேவதைகளா மட்டும்தான் நவக்கிரகங்கள் இருக்காங்க. ஆனா இங்க திருமண கோலத்துல இரண்டு மனைவிகளோட சூரியனார் இருக்கிறது சிறப்பு. உக்கிரமா இல்லாம இங்க சாந்த ஸ்வரூபமா சூரியனார் காட்சி தருவது குறிப்பிடத்தக்க விஷயம். சூரியனின் ஒளியால தான் உயிர்கள் வாழுதுங்கிறதுனால சூரிய வழிபாடு உலகளாவிய ஒன்றா கடைபிடிக்கப்பட்டு வருது. ஆறு வித சமய வழிபாட்டுல சூரியனை கடவுளா வழிபடுவதற்கு சவரம்னு பெயர். இந்தியாவில சூரிய வழிபாடு ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு முறையா செயல்பட்டு வருது. சூரியன் உலக முதல்வன்னு ஆதித்த ஹிருதயம் நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. இது ஆதிசங்கரால இயற்றப்பட்டது. இதை தவிர மார்க்கண்டேய புராணம், பவிஷ்ய புராணம் இது எல்லாமும் சூரிய வழிபாட்டை பற்றி விவரிக்கும் நூல்கள். சூரியன் காலையில ரிக்வேதமாவும் நண்பகல்ல யஜூர் வேதமாவும் மாலை நேரத்துல சாம வேதமாவும் திகழ்வதா சூரிய அஷ்டகத்துல சொல்லப்பட்டிருக்கு. காசியப்பர் அதிதி தம்பதிகளுக்கு பிறந்த பனிரெண்டு குழந்தைகளும் பன்னிரு சூரியர்கள்னு சொல்லப்பட்டாங்க. அதிதியின் பிள்ளைகள்ங்கிறதுனால ஆதித்யர்னு அழைக்கப்பட்டாங்க. இந்த பன்னிருவர்கள்ல முதல்வரானவர் தான் இப்போ உலக பிரகாசிக்க செய்யக்கூடிய சூரிய பகவான்னு மற்றொரு புராண வரலாறுலையும் சொல்லப்பட்டிருக்கு. உலகெங்கும் சூரியனுக்கு பல ஆலயங்கள் இருந்தாலும் புராண காலத்துல சூரிய பகவானுக்கு காலவ முனிவரின் முயற்சியால எழுப்பப்பட்ட ஆலயம் தான் தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த ஆலயம் கும்பகோணம் மயிலாடுதுறை மாற்று சாலையில இருக்க சூரியனார் கோவில். உலகத்துல சூரியனுக்கு இரண்டு இடங்கள்ல தான் கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. ஒன்னு வடக்கே கோனார் கோவில், தெற்கே சூரியனார் கோவில். வடக்கே இருக்க கோனார் கோவில்ல சூரியனுக்கு உருவ வழிபாடுங்கிறது கிடையாது. ஆனா சூரியனார் கோவில்ல உருவ வழிபாடு சிறப்பாவே இருக்கும். சூரியனை மூலவரா கொண்ட திருத்தலம்னு பல்வேறு சிறப்புகளை கொண்டு விளங்குது இந்த ஸ்தலம். தன்னுடைய இரு தேவிகளோட சூரியன் நடுநாயகரா வீற்றிருக்க மற்ற எட்டு நவகிரகங்களுமே எட்டு திசையில இந்த ஸ்தலத்திலிருந்து அருள் பாலிக்கிறாங்க. சூரியனை தவிர்த்து மற்ற எட்டு கிரகங்களுக்குமே இங்க தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. காலவ முனிவரை ஒரு இளம் துறவி சந்திச்சாராம். அவர்கிட்ட தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி கேட்டறிஞ்சாராம். அடுத்து அனைவருடைய எதிர்காலத்தையும் சொல்லும் நீங்க உங்களுடைய எதிர்காலத்தை எப்பயாவது கணிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்க திடுக்கிட்ட காலவ முனிவர் நீ யாரு அப்படின்னு கேட்க வந்தவர் நானே காலதேவன் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டாராம். இதனால தன்னுடைய எதிர்காலத்தை ஆராய்ஞ்சாரு காலவ முனிவர். அதுல முன்வினை பயனால அவருக்கு தொழுநோய் வருங்கிறது அவருக்கு தெரிஞ்சது.
அதுக்கப்புறமா முன்வினை பயனை தரக்கூடிய நவகிரகங்களை கால முனிவர் சரணடைஞ்சாராம். விந்திய மலையில பஞ்ச அக்னி வளர்த்து நவகிரகங்களை நோக்கி தவம் செஞ்சாராம். நவகிரகங்களும் அவர் முன்னாடி தோன்றுனாங்க. காலவ முனிவர் கேட்ட தொழுநோய் பீடிக்காத மாதிரி வரத்தையும் அவருக்கு கொடுத்திருக்காங்க. அதையறிந்த பிரம்மன் நவகிரகங்களை வரவழைச்சாரு. சிவபெருமானுடைய ஆணைப்படியும் காலதேவனின் துணை கொண்டும் அனைத்து ஜீவராசிகளும் அவரவர் செய்த வினைகளின் பயனை அளிக்கதான் நவகிரகங்களான நீங்க என்னால படைக்கப்பட்டீங்க. உங்களுக்கு தனித்து இயங்கும் சுதந்திரம் இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது காலவ முனிவருக்கு நீங்க எப்படி வரம் கொடுத்தீங்க, இது முற்றிலும் தவறு அப்படின்னு சொல்ல கோபமடைஞ்ச சிவபெருமான், நீங்க அனைவருமே பூலோகத்துல பிறந்து காலவ முனிவர் தொழுநோயால துன்பப்பட வேண்டிய கால அளவு வரைக்கும் அதே நோயால நீங்களும் துன்பப்படுவீர் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டு வருத்தப்பட்ட நவகிரகங்களும் பிரம்மனை பணிந்து விமோச்சனம் அருள வேண்டி நின்னாங்க. உடனே பிரம்மன் காவிரி ஆற்றின் வடகரையில இருக்க அர்க்கவனம்னு சொல்லக்கூடிய எருக்கவனமான திருமங்கலங்குடி சென்று கார்த்திகை மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி பன்னிரண்டு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எழுபத்தி எட்டு நாட்கள் தவம் இருக்கணும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து காவிரியில நீராடி பிராணநாதரையும் மங்கள நாயகியையும் வழிபாடு செய்யணும். அன்றைய தினம் ஏழு நாழிகைக்குள்ள ஒரு எருக்கு மாலையை எடுத்து அதுல பிடியளவு தயிர் அன்னம் வைத்து உண்ணணும். மற்ற நாட்களில் உண்ணா நோன்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். பிரம்மதேவன் சொன்னபடி அகத்தியரின் வழிகாட்டுதலின்படி நவக்கிரகங்கள் இறைவன் இறைவியோடு விநாயகர் சிலை ஒன்றையும் நிறுவி அந்த வழிபாட்டை செஞ்சாங்க. எழுபத்தி எட்டு நாட்கள் முடிவுல சிவபெருமான் அவரவர் முன்பாக தோன்றி, இன்றோடு உங்கள் நோய் முழுவதுமா குணமடையும், நீங்கள் தவமிருந்த இடத்துல உங்களுக்கு தனி ஆலயம் உருவாகும், அங்க வந்து உங்களை வழிபாடு செய்யறவங்களுக்கு நீங்க சுதந்திரமா அனுகிரகம் செய்யும் வரத்தை யாம் உமக்கு தந்தோம் அப்படின்னு அருள் பாலிச்சாராம். நவக்கிரகங்களால பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் இந்த சூரியனார் கோவிலுடைய ஆலயத்தின் தென்மேற்கு மூலையில கோல்வினை தீர்த்த விநாயகர் அப்படிங்கிற பெயர்ல அருள் பாலிக்கிறார். தென்னகத்திலேயே சூரியனுக்குன்னு தனி கோவில் அமைந்த ஸ்தலம் இந்த ஸ்தலம் தான். கருவறை உள்ள உஷாதேவி மற்றும் சாயாதேவியோட சிவசூரிய பெருமாளா நின்ற கோலத்துல சூரிய பகவான் அருள் பாலிக்கிறார். அதாவது நவகிரகங்களுடைய பரிகார ஸ்தலங்கள்ல மற்ற எல்லா ஸ்தலங்கள்லயுமே சிவபெருமான் தான் மூலவரா இருப்பார். ஆனா இந்த சூரியனார் கோவில்ல மட்டும்தான் மூலவரே சூரிய பகவானா தான் இருக்கார். அதனாலதான் கோவிலுடைய பெயரே அருள்மிகு சிவசூரிய பெருமாள் திருத்தலம். இந்த கோவில் கருவறையில சூரிய பகவான் மேற்கு பார்த்து இடதுபுறம் உஷாதேவியோடையும் வலதுபுறம் பிரத்யுஷா தேவி எனும் சாயா தேவியோட திருமண கோலத்துல காட்சி அளிக்கிறார். சூரியன் உஷ்ண கிரகம்ங்கிறதுனால அவருடைய வீச்சை யாரும் தாங்க முடியாதுங்கிறதுக்காக சூரிய பகவானுடைய உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காகவே இந்த ஆலயத்துல சூரிய பகவானுக்கு எதிர்ப்புறமா குரு பகவான் அமைஞ்சிருக்கார். இது தவிர தென்மேற்குல சனீஸ்வரன், தெற்குல புதன், தென்கிழக்குல அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், கிழக்குல சந்திரன், வடகிழக்குல கேது பகவான், வடக்கில் சுக்கிர பகவான், வடமேற்கில் ராகு பகவான் எழுந்தருளி இருக்காங்க. திருவாவடுதுறை ஆதீனத்தின் நிர்வாகத்தின் கீழ் இருக்க இந்த ஆலயத்துல தினமும் காலையில ஆறு மணில இருந்து பகல் ஒரு மணி வரைக்கும், அதே மாதிரி மாலை மூன்று மணில இருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். அதே மாதிரி மற்ற ஆலயங்கள்ல சிவபெருமானுக்கு எதிரே நந்தி இருக்கிற மாதிரி சூரியனுடைய வாகனமான குதிரைகள் இருக்கு. உக்கிரமா இல்லாம இங்க சாந்த ஸ்வரூபமா சூரிய பகவான் காட்சி தருவது கூடுதல் சிறப்பு. இங்க இருக்க நவகிரகங்கள் யாருக்குமே வாகனங்கள் கிடையாது. வாகனங்கள் இல்லாம நவகிரக நாயகர்களா மட்டும்தான் இங்க அருள் பாலிக்கிறாங்க. ஒருவருடைய ஜாதகத்துல ஒருவர் பெறும் அரச பதவிகள், மாளிகைகள், காடு மலை சொத்துக்கள், ஆத்ம பலம், தந்தையுடைய இயல்பு, தந்தையின் வாழ்நாள், உடலில் எலும்பின் பலம், அரசு உத்தியோகம் இவை அனைத்தும் சூரிய கிரகத்தின் பலத்தை கொண்டுதான் கணிக்கப்படுது. சூரிய பகவான ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல அபிஷேகம் செய்து சிவப்பு நிற வஸ்திரம் சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி செந்தாமரை கொண்டு வெள்ளருக்கு கொண்டு யாகத்தீ வளர்த்து கோதுமை அல்லது அரிசியால் பொங்கலிட்டு தூப தீப ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்வது சிறப்பு. கும்பகோணத்தை சுற்றிலும் நவக்கிரகங்களுக்கும் தனித்தனியா ஆலயம் இருந்தாலும் தனித்தனியா ஒவ்வொரு நவக்கிரக கோவிலுக்கும் சென்று வர முடியாதவங்க இந்த ஒரே ஸ்தலத்திலேயே சூரிய பகவானை வணங்கினதுக்கு அப்புறமா முறையே சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்களை வழிபாடு செய்யறது மூலமா நவக்கிரக தோஷங்கள் விலகும். யாருக்கெல்லாம் உங்க ஜாதகத்துல சூரியன் நீச்சமாயிருக்காரோ அல்லது சூரியன் பகை வீட்டுலயோ ஆறு எட்டு பனிரெண்டாம் பாவகங்கள்ல மறைஞ்சிருக்காரோ, பலமிழந்த நிலையில இருக்காரோ அவங்கெல்லாம் இந்த ஸ்தலத்துக்கு வரலாம். இந்த ஸ்தலத்துக்கு அவசியம் வாங்க. அதே மாதிரி தந்தையோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கும், தந்தையோடைய ஆயுள் விருத்தியாகிறதுக்கும், உங்களுக்கும் ஆயுள் விருத்தியாகிறதுக்கும், அரசு உத்தியோகம் கிடைக்கவும், அரசாங்கத்துல உயர் பதவி கிடைக்கவும், அரசியல்ல ஜெயிக்கவும் இந்த ஸ்தலம் சென்று அவசியம் சூரிய பகவான வழிபாடு செய்யுங்க. சூரிய பகவானுக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி தருவது இன்னமும் விசேஷம். இங்க விளக்கேற்றும் போது ஒன்பது கிரகங்களுக்கும் தனித்தனியா ஒன்பது அகல் விளக்கு வச்சு ஒரு கைப்பிடி அளவுக்கு கோதுமையை பரப்பி அதுக்கு மேல அகல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது மூலமா சூரிய பகவானுடைய பரிபூரண அருளை பெற முடியும். தஞ்சை மாவட்டத்துல மயிலாடுதுறை கும்பகோணம் மாற்று மார்க்க சாலையில சூரியனார் கோவில் அமைஞ்சிருக்கு. மயிலாடுதுறை கும்பகோணம் வழியில போறவங்க ஆடுதுறையில இருந்து இரண்டு கிலோமீட்டர் வடக்குல சென்றா இந்த ஆலயத்தை அடையலாம். கோவிலுக்கான மேப் லொகேஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றோம், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய்.